பாருங்க, இந்த கன் அழுத்தினா ஓடுதுங்க, விட்டிங்கன்னா ஆஃப் ஆகிடும். இந்த கன் அழுத்துனீங்கன்னா மேக்ஸிமம் பாருங்க இருபத்தஞ்சு வரைக்கும் டிஸ்டன்ஸ் போகும், டுவெண்ட்டி ஃபைவ் ஃபீட்டு. இந்த கன்னோட நாசல்ல ஸ்ப்ரே ஷார்ப் வச்சுக்கலாம், பூ மாதிரி வச்சுக்கலாம், பரவாயில்ல வச்சுக்கலாம், த்ரீ சிக்ஸ்டி ஆங்கிள் வச்சுக்கலாம். பத்து ஐநூறுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால் ஹெச்பி பவர். அதெல்லாம் ரெண்டரை ஹெச்பி, ரெண்டே ஹெச்பி, இது ரெண்டே முக்கால் ஹெச்பி பவர், ஒன் செவன்ட்டி பாருங்க. இப்போ இந்த மாடலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி ஃபைவ் பார்த்தோம், ஒன் ஃபிஃப்டி பார்த்தோம், ஒன் சிக்ஸ்டி பார்த்தோம். இது ஒன் சிக்ஸ்டிங்க. இதுக்கு அடுத்தது ஒன் செவன்ட்டி பார், நூற்றி எழுபது பார். அது ரெண்டு மணி நேரம் யூஸ் பண்ணுறேன்னு சொன்னோம். இது ரெண்டரை, இது மூணு மணி நேரம் கூட ரன் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஏஜ்டு பர்சன் இருக்காங்க, நம்ம வீடு ஃப்ளோர்லாம் க்ளீன் பண்ணுறீங்க, கார் பார்க்கிங் ஏரியா இருக்கு. அதாவது எங்கன்னா இதுல என்ன ஒரு விஷயம்னா, இந்த கன்னு நீங்க இதுலேயே வச்சுக்கலாம், நாசுலையும் பின்னாடி இதுலேயே வச்சுக்கலாம், இந்த ஓசுகளை சுத்தி வச்சுக்கலாம். அப்படிங்கிற என்னன்னா எதுவும் மிஸ் ஆகாது. இந்த மூணு ஃப்ரீ கிஃப்ட்டும் கார் வாஷர் வாங்குற ஆறாயிரத்தி ஐநூறு இருந்து ஒரு லட்சம் ரூபாய்க்குள்ள வாங்குற எல்லாருக்குமே இந்த ஃப்ரீ கிஃப்ட் ஃப்ரீ பண்ணி கொடுத்துடலாங்க. இப்போ நம்ம பார்க்க போறதுங்க ப்ரெஷர் வாஷர், கார் வாஷர் பத்தி பார்க்க போறோம். கார் வாஷர் வந்து யூரோஃபைன் நேம்ல ப்ராடக்ட் மேனுஃபேக்சர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். யூரோஃபைன் அண்ட் குளோபல் பவர் நேம்ல பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து ஸ்வாட் அசோசியேட்ஸுங்க. ஸ்வாட் அசோசியேட்ஸுங்க எங்க இருக்குன்னா, இப்போ நாம இருக்கிறது சேலத்துல சொர்ணபுரில் இருக்கோம். நம்மள ஈரோடு, ஈரோட்லேயும் நம்ம அவருடைய ஆஃபீஸ் மெயின் ஆஃபீஸ் இருக்கு. ஈரோடு பெருந்தூர் ரோட்ல நம்ம ஆஃபீஸ் இருக்கு. பழைய பாளையத்துக்கு வந்து கொஞ்சம் உள்ள வந்தீங்கன்னா ரைட் சைடில் ஸ்வாட் Associates. நல்லா ஞாபகப்படுத்தி, நம்ம கம்பெனி பேரு ஸ்வாட் Associates, நம்ம ப்ராடக்ட் பேரு Sun water heater, car washer, vacuum கிளீனர்லாம் manufacture பண்ணி தரோம். அதனால இப்போ பார்க்க போகிறது யூரோஃபைன் ப்ரெஷர் வாஷருங்க. யூரோஃபைனில் இந்த மாதிரி காப்பர் வைண்டிங் மோட்டரும் உங்களுக்கு பம்பும் வரக்கூடியதுங்க. ப்ரெஷர் வாஷரை பொறுத்த வரைக்கும் என்னன்னா உங்களுக்கு லைஃப் வந்து பத்து வருஷம் கூட கிடைக்குங்க. ஒன் இயர் நம்ம வந்து கேரண்டி கொடுத்துருக்கோம். கேரண்டினா மோட்டருக்கும் பம்பும் கொடுத்துருக்கோம். இது வந்து ஸ்டார்டிங் மாடலுங்க. இந்த மாடலுக்கு என்னன்னா input hose, output hose, gun, foam can, length rod எல்லாமே கொடுத்துருவோம். இந்த மாதிரி கன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு கன்னு வந்துடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோம் வாஷ் பண்ணுறதுக்கு ஃபோம் can வந்துடும். இந்த ஹைட்ராலிக் ஹோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரெஷரில் தாங்கக்கூடியதுங்க. இருபத்தி அஞ்சு அடி வந்துடும் ஹோஸ். ஹைட்ராலிக் ஹோஸில் இருபத்தஞ்சு அடி வந்துடும். அதாவது ப்ரெஷர் வாஷரில் இது வந்து basic model one thirty five பாருங்க, ஆயிரத்தி எழுநூறு watts. One hour continue use பண்ணிக்கலாம். ஒன் ஹவரில் ரெண்டு கார் ரெண்டு மூணு டூலர் கூட கழுவிக்கலாம். மூணு நாலு டூலர் கழுவினாலும் ஒரு மணி நேரத்தில் தாராளமாக இது கழுவி முடிச்சிடலாம். மேக்ஸிமம் இன்னும் ஒரு கேப் விட்டு ஒரு ஹாஃப் அன் அவர் எக்ஸ்ட்ரா விட்டு கூட மறுபடியும் ஒரு ஹாஃப் அன் அவர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்படிங்கிற இதுக்கு அடுத்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோ ஃபைனில் இஎஃப்எஸ் செவன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரம் வாட்ஸுங்க. இதுக்கு அடுத்தது இந்த மாடல் ஜேஸ், இது இந்த மாடல் வந்து எஸ் டுவெல். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரம் வாட்ஸ். இது ரெண்டுமே ஒன் ஃபிஃப்டி பாருங்க. இது ரெண்டும் ஒன்றா பண்ணால் ஒன்றரை மணி நேரம் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு எக்ஸஸாக ஒரு ரெண்டு மணி நேரம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு கார் வச்சிருக்கோம், ரெண்டு மூணு ஆட்டோ வச்சிருக்கோம். இது வந்து ரெண்டு கார் ரெண்டு வீலர் இது போதுமானது. இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா யூஸ் பண்ணுற மாதிரி இது பண்ணிக்கலாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு ஒன் ஃபிஃப்டி பார் வரக்கூடியது.
இதோட மோட்டர் பம்பு இதுக்கு ரேட்டு கூட கூட எல்லா மாடலுக்குமே இன்புட் அவுட்புட் ஓஸுங்கிறது காமனாக வந்துருங்க. பத்து ஐநூறுக்கு மேலே தான் கொஞ்சம் உங்களுக்கு வேரியேஷன் ஆகும். பட் இது எல்லா மாடலுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உங்க இன்புட் அவுட்புட் ஓஸ் எல்லாமே கன்னு செட்டு எல்லாம் வந்துடும். பட் என்னன்னா அதுக்கு தகுந்த மாதிரி மோட்டர் பம்பு இன்னும் கொஞ்சம் ஹெவி வரும். ரேட் கூட கூட காப்பர் வைண்டிங்கும் மோட்டர் பம்பு வருது இல்லைங்களா, கொஞ்சம் கொஞ்சம் ஹெவியாக வந்துட்டு இருக்கும். இதுக்கு அடுத்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஜே சிக்ஸ்டீன் ஒரு மாடல். இது வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி ஐநூறுரூவா, டீலர் ரேட்டு எட்டு ஐநூறுங்க. இது வந்து நான் ரேட்டை சொல்ல மறந்துட்டேன். இது இஎஃப்எஸ் செவன் ஏழாயிரங்க, இது ஏழாயிரத்தி இரநூறு. இது இந்த மாடலுக்கு அடுத்தது இது எட்டு ஐநூறுங்க. இது இது வந்து மிஷின்லேயே ப்ரெஷரை குறைச்சிக்கலாம் கூட்டிக்கலாம். இப்போ கோழி பண்ணை மாட்டு பண்ணை வச்சிருக்காங்க, ரேடியேட்டர் வச்சிருக்காங்க, சோலார் பேனல் இருக்கு, ஏசி பேனல் இருக்கு. டோட்டலாக ஒரு மிஷின், அதாவது பிரிண்டிங் மிஷின் பேனல்லாம் இருக்கு. அதாவது டோட்டலாக ப்ரெஷரை குறைக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த மிஷின்லேயே ப்ரெஷரை குறைச்சிக்கலாம் கூட்டிக்கலாம். எல்லா மாடலுமே என்ன பண்றேன்னா கன்னோட நாசல்லையே நீங்க ஷார்ப்பு ஸ்ப்ரே வைக்கிறோம், ஊசி மாதிரி போகும், பரவலாகவும் போகும். அப்படிங்கிற அதுலேயும் ப்ரெஷர் குறையும். பட் டோட்டலாக மிஷினில் ப்ரெஷர் குறைக்கணும்னா குறைச்சிக்கலாம். இந்த மாடலும் சரிங்க, இது ஒன்பதாயிரம் ரூபாய் வருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜிபிஆர்எஸ் லெவன், இது பத்தாயிரத்தி ஐநூறுரூவா, டீலர் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ரூபா வரும், ஒன்பதாயிரம் ரூபா வருங்க. இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுலேருந்து ரெண்டரை மணி நேரம் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பத்து ஐநூறுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால் ஹெச்பி பவர், அதெல்லாம் ரெண்டரை ஹெச்பி, ரெண்டே ஹெச்பி, இது ரெண்டே முக்கால் ஹெச்பி பவர், ஒன் செவன்ட்டி பாருங்க. இப்போ இந்த மாடலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி ஃபைவ் பார்த்தோம், ஒன் ஃபிஃப்டி பார்த்தோம், ஒன் சிக்ஸ்டி பார்த்தோம், இது ஒன் சிக்ஸ்டிங்க. இதுக்கு அடுத்தது ஒன் செவன்ட்டி பார், நூத்தி எழுபது பார். அது ரெண்டு மணி நேரம் யூஸ் பண்றேன்னு சொன்னோம். இது ரெண்டரை, இது மூணு மணி நேரம் கூட ரன் பண்ணிக்கலாம். இந்த மாடல் வந்து regular model, high speed motor, ப்ரெஷரும் நல்லா இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி மாடலுக்கு உங்களுக்கு என்ன ஒரு ப்ளஸ்னா இந்த மாதிரி லென்த்து கன்று உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி லென்த்து கன்று வரும். இந்த மாடலுக்கு உண்டான நாசல் பார்த்தீங்கன்னா ஷார்ப்பு ஸ்ப்ரே வச்சுக்கிறேன் இல்லைங்களா, இதில் இந்த மாதிரி ஃபோம் கேனும் வந்துடும். அட்ஜஸ்ட் பண்ற மாதிரி ஃபோம் can, ஃபோமை குறைச்சிக்கிற மாதிரி ஃபோமை கூட்டிக்கலாம். ஃபோமோட நீங்க அர்டிகல் ஹரிசோண்டல் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மேலேருந்து கீழே வேணுமா, லெஃப்ட் டு ரைட் வேணுமா, ரைட் டு லெஃப்ட் வேணுமாங்கிறத நீங்க இதுலேயே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இது ஃபோமையும் குறைச்சி கூட்டிக்கிற ஆப்ஷனோட வர்றது. இது நம்ம இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா பத்து ஐநூறுங்க. இதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து லெவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், பதினோராயிரத்தி ஐநூறுவாங்க. இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் சேம் ரெண்டே முக்கால் ஹெச்பி. பட் என்னன்னா உங்களுக்கு வந்து எங்களால இழுத்துட்டு போய்க்கலாம். இப்போ ஒரு ஏஜ்டு பர்சன் இருக்காங்க, நம்ம வீடு ஃப்ளோர்லாம் க்ளீன் பண்றீங்க, கார் பார்க்கிங் ஏரியா இருக்கு. அதாவது எங்கன்னா இதுல என்ன ஒரு விஷயம்னா இந்த கன்னு நீங்க இதுலயே வச்சுக்கலாம், நாசுலையும் பின்னாடி இதுலயே வச்சுக்கலாம், இந்த ஓசுகளை சுத்தி வச்சுக்கலாம். அப்படிங்கிற என்னன்னா எதுவும் மிஸ் ஆகாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபுல் கவராக இருக்கிறதுனால உங்களுக்கு தண்ணி இது மேலே பட்டாலும் உங்களுக்கு ஒன்றும் மிஷினுக்கு பாதிப்பு இருக்காதுங்க. இதுவும் உங்களுக்கு one sixty one seventy bar வரக்கூடியது. ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ரன் பண்ணிக்கலாம். இதுல இன்னொரு அடிஷனல் பெனிஃபிட் என்னன்னா இதுல இன்னொரு பெனிஃபிட் என்னன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ரெகுலர் நாசிலும் வந்துருங்க. ஷார்ப்பு ஸ்ப்ரேக்கிறீங்க இல்லையா, இந்த மாதிரி நாசிலும் இதுல போட்டுக்கலாம். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இதுல ரொட்டேஷன் நாசிலும் கொடுத்துருக்கோம். டிராவல்ஸு, ஈச்சரு, டிப்பரு இந்த மாதிரிலாம் யூஸ் பண்றாங்க. அந்த வண்டிக்கு கீழே ஹைட்டாக இருக்கு இல்லைங்களா, எக்ஸ்யூ மாடல் கார்லாம் இருக்கு, கொஞ்சம் டிராவல்ஸ் ஹைட்டாக இருக்கு இல்லைங்களா, நீங்க சேர் வச்சு நீங்க ஹைட்டாக யூஸ் பண்றதுக்கு கூட யூஸ் பண்ண தேவையில்ல, நின்ன வாக்கிலே நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா எப்படின்னா ரொட்டேட் பண்ணிக்கலாம். இது இது வந்து ரொட்டேஷன் நாசல் சொல்றது. இதுக்கு கீழேயும் மேலே வச்சுக்கலாம், மேலேயும் வச்சுக்கலாம். ஸ்ட்ரைட்டாக வச்சு நம்ம ஃப்ளோர்லாம் க்ளீன் பண்ணுறீங்க, வண்டியும் கழுவிக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இது ரவுண்டாக போகும், சொல்லிட்டு சொல்லிட்டு அடிக்கும், கையில் தேய்க்கிற மாதிரி ஒரு ஃபினிஷிங் கொடுக்கும். அருமையாக இருக்கும் ப்ரெஷருங்க. இந்த இந்த நாசல் போடக்குள்ள. அதாவது இந்த மாதிரி மாடலில் மட்டும்தான் இந்த மாதிரி லென்த்து கன்லாம் போட முடியுங்க. இது வந்து சின்ன பேசிக் மாடல்லாம் போட முடியாது. இப்போ இதே நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் மிஷின் கண்ணை கொண்டு வந்து இதில் போட முடியாது. இதோட கண்ணு தூக்கி சின்ன மிஷினுக்கு போட முடியாது. அதோட கண்ணு அதுக்கு யூஸ் பண்ணாதான் உங்களுக்கு அந்த மோட்ரு ஹீட் ஆகாமல் இருக்கும், ப்ரெஷரும் உங்களுக்கு அதே ப்ரெஷர் கிடைக்கும். நீங்கள் பெரிய இந்த கண்ணை தூக்கி அதில் போட்டாலும் அந்த ப்ரெஷர் மாறாது. அதே சமயம் மோட்டர் அது ஹீட் ஆக செய்யும். அதனால இது அந்தந்த மாடலுக்கு அது யூஸ் பண்ணாதான் லைஃப் கிடைக்கும். இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு லாரி பஸ் வச்சிருக்கோம். ஒரு நாளைக்கு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் யூஸ் பண்றாங்க. ஒரு பில்டிங் வாஷ் பண்ணி கொடுக்குறாங்க, ஒரு தொட்டி கிளீன் பண்ணி கொடுக்குறாங்க. சிம்டெக்ஸ் டேங்க் கீழ் தொட்டி மேல் தொட்டி இருக்கலாம், ப்ரெஷர் வாஷர் வச்சு அடிச்சுட்டு வேக்கம் கிளீனர் வச்சு டஸ்ட்லாம் எடுத்துருவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோழி பண்ணை, மாட்டு பண்ணை, வெண்பன்றி க்ளீன் பண்றாங்க, கோயிலு க்ளீன் பண்றாங்க. இந்த மாதிரி பர்பஸ்க்குலாம் ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ரன் பண்றதுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாயிரம் ரூபா டீலர் ரேட்டு பதினாறு ரூபா வருங்க. ரெண்டே முக்கால் ஹெச்பிலேயே கொஞ்சம் ஹையர் மாடலு. இது மிஷின் மட்டுமே கிட்டத்தட்ட பதினாலு பாஞ்சு கிலோ வருங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வீல் ஆப்ஷன் வந்துருது. இதுல என்ன ஒரு ப்ளஸ்னா மற்ற எல்லா மாடலுமே உங்களுக்கு இந்த மாதிரி நான் எக்ஸ்ட்ராஸாக கன்னில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபோம் can போடுறோம் பார்த்தீங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே மிஷின் கூடயே ஒரு ஃபோம் can வந்துடும். இது வந்து அட்டாச் பண்ணிட்டீங்கன்னா இதுல இந்த கன்னோட இப்போ பின்னாடி அட்டாச் பண்ணிட்டு இந்த கன்னோட நாசல் இருக்கு இல்லைங்களா, அந்த ஷார்ப்பு ஸ்ப்ரே வைக்கிறீங்க இல்லையா, ஊசி மாதிரி வைப்பீங்க. இது ஓப்பன் பண்ணக்குள்ள ஷார்ப்பாக போகும், க்ளோஸ் பண்ண க்ளோஸ் பண்ண ஃபுல் ஸ்ப்ரே பரவலாக போகும். இதுல மிஷின் பக்கத்துலேயே ஒரு நாசல் இருக்கு. இந்த நாசல் அட்டாச் பண்ணி இதை ஓப்பன் பண்ணீங்கன்னா இதுல கனெக்ட் பண்ற ஃபோம் ஓப்பன் பண்ணக்குள்ள இதுலயே ஃபோம் வரும். அப்படிங்கிற ஃபோம் can தனியாக மாட்டணும் அவசியம் இல்லை. பட் தனியாக ஒரு ஃபோம் can போட்டுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லாரி கழுவுறோம்னா ஒரு ஒரு நேரம் மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஆகும். குறைஞ்சபட்சம் ஒரு ஈச்சர் கழுவுனா கூட ஒரு மணி நேரம் ஆகும். ஒரு மூணு நாலு வண்டி கழுவுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரத்தில் யூஸ் பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா இது பதினாறாயிரம் ரூபாய் மாடல் பெஸ்ட்டுங்க. இது நூத்தி எண்பது பார் வரக்கூடியது. இது அதே மாதிரி இந்த லாரி பஸ் கழுவுக்குள்ள உங்களுக்கு ஒரு பில்டிங்ல க்ளீன் பண்ணக்குள்ள ரொட்டேஷன் ஆசனம் வந்துடும். இந்த லாரிக்குள்ள, வண்டிக்குள்ள, டிராவல்ஸுக்குள்ள ஜேசிபி சிபி வச்சிருக்கோம். அந்த மாதிரி கொஞ்சம் கமர்ஷியலாக யூஸ் பண்றதுக்கு இந்த மாதிரி மாடல் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். நம்ம சப்ஸ்கிரைபருக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு பத்து நாளுக்குள்ள கேட்குறவங்களுக்கு அரை லிட்டர் ஃபோம் லிக்விட் இரநூத்தம்பது ரூபா வருங்க. வண்டி துடைக்கிற மைக்ரோ ஃபைபர் கிளாத் இது இரநூறுவா ஒர்த்து வரும். இது தண்ணி உரிக்கிற ஸ்பாஞ்சு அரை லிட்டர் தண்ணி கூட உறிஞ்சி எடுத்துரு. கார் கண்ணாடியை காருக்குள்ள தண்ணி ஊற்றி இருந்தா கூட உறிஞ்சி எடுத்துரும். இந்த மூணு ஃப்ரீ கிஃப்ட்டும் கார் வாஷர் வாங்குற ஆறாயிரத்தி ஐநூறு இருந்து ஒரு லட்சம் ரூபாய்க்குள்ள வாங்குற எல்லாருக்குமே இந்த ஃப்ரீ கிஃப்ட் ஃப்ரீ பண்ணி கொடுத்துடலாங்க. இப்போ நம்ம பார்க்க போறது ஹீரோ ஃபைன்ல இஎஃப் எஸ் சிக்ஸ்க்கு அடுத்த மாடல் எஸ் செவனு. நிறைய மாடல் நம்ம எஸ் சிக்ஸ் வீடியோ பார்த்துருக்கோம். இப்போ இது எஸ் செவன். இது வந்து ஒன் ஃபிஃப்டி பாருங்க, ஆயிரத்தி எழுநூறு வாட்ஸ் மோட்டருங்க. இது கீழே இருக்கிறது இன்புட்டு. தேவைப்பட்ட டூ வீலரு, காரு, வீடு, மொட்டை மாடி, சிம்டெக்ஸ் டேங்கு, பாத்ரூமு, காம்பவுண்டு சோறு, இந்த மாதிரி எல்லாமே க்ளீன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஓசை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை மீட்டர் வந்துடும். இது என்னன்னா ரொம்ப ஃபிட்டிங் ஈஸிங்க. இந்த மாதிரி கனெக்டர் கொடுத்துருப்போங்க. இந்த கனெக்டர் என்ன பண்ணா மூடி கழட்டி உள்ளே போ சொறி விட்டு இந்த மாதிரி வச்சு அழுத்தினா லாக் ஆகிடுங்க. டைட் பண்ணால் டைட் ஆகிடும். இது என்ன பண்றீங்கன்னா இந்த ஃபுல் டைட் வச்சிருக்கீங்க, எல்லாமே ஹேண்ட் டைட் ஃபுல் டைட் வச்சு அழுத்தினா அப்புறம் படக்குன்னு லாக் ஆகுது பார்த்தீங்களா. இது வெளியில இழுத்துனா தானா வந்துடும். இது என்ன பண்ணா ஒரு சில பேர் லூஸாக ஃபிட் பண்ணா தண்ணி இழுக்காது, வச்சு அழுத்தினா படக்குன்னு லாக் ஆயிடுச்சு பார்த்தீங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்புட்டு. இதுல வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் என்னன்னா நம்ம பைப் ரன்னிங் பைப் இருந்தால் பைப்பில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி பைப்பில் போகிற மாதிரி தான் யூனியன் கொடுத்துரும். இதை கழட்டிட்டு பைப்பில் சொருவிக்கலாம். பைப் இல்லைன்னா பக்கெட் பேரில் போகிற மாதிரி அந்த மாதிரி ஃபுட்பால் கொடுத்துரும். ஃபுட்பால் மாதிரி டிரான்ஸ்பரண்ட் ஃபில்டர், பேரல், ட்ரம்மு, தொட்டி எதுக்குள்ள போட்டுக்கலாம், இழுத்துக்கும். மெயின் விஷயம் பைப்பே இருக்குன்னு அவசியம் இல்லைங்க. இது பம்ப் இருக்கனால உங்களுக்கு பைப்லையும் ஒர்க் ஆகும், பக்கெட் பேர்லையும் ஒர்க் ஆகும். இன்னொரு பக்கம் ஹைட்ராலிக் ஹோஸ் இருக்கு இல்லைங்களா, இந்த கருப்புல ரப்பர் இருக்கு, கீழே இறக்கி விட்டுருங்க, சும்மா சொறி விட்டுருங்க. ரொம்ப டைட் பண்ண டைட் ஆகிடும். இந்த ரப்பர் மேலே ஏற்றி விட்டுருங்க. இன்னொரு பக்கம் அதே மாதிரி கன்னு கன்னுக்கு அடிக்கிற இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கன்னுக்கு அடிய எல்லாமே ஹேண்ட் டைட்டுங்க, ஃபுல் டைட்டு. ரிஞ்சி ஸ்பேனர் வைக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் கார்டு ஒரு ரெண்டரை மீட்டர் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி ஃபிளக்கின் பண்ணிட்டு சுவிட்சை ஆன் பண்ணுங்க. ஆன் பண்ணிட்டு இங்கே மிஷினில் ஒரு ஆன் ஆஃப் இருக்கு. ஒன்ஸ் லோட் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு உங்களுக்கு ப்ரெஷர் கிடைக்குது பார்த்தீங்களா. பாருங்க, இந்த கன் அழுத்தினா ஓடுதுங்க, விட்டிங்கன்னா ஆஃப் ஆகிடும். இந்த கன் அழுத்துனீங்கன்னா மேக்ஸிமம் பாருங்க இருபத்தஞ்சு வரைக்கும் டிஸ்டன்ஸ் போகும், டுவெண்ட்டி ஃபைவ் ஃபீட்டு. இந்த கன்னோட நாசல்ல ஸ்ப்ரே ஷார்ப் வச்சுக்கலாம், பூ மாதிரி வச்சுக்கலாம், பரவாயில்ல வச்சுக்கலாம், த்ரீ சிக்ஸ்டி ஆங்கிள் வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது ப்ரெஷர் வாஷரில் டூ வீலர் கார் மட்டும் இல்லாமல் வீடு, மொட்டை மாடி, சிம்டெக்ஸ் டேங்கு, பாத்ரூமு, காம்பவுண்டு சவரு, சோலார் பேனல், ஏசி பேனல், இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கோழி பண்ணை, மாட்டு பண்ணை, ரேடியேட்டர் கம்பெனி, இந்த மாதிரி மல்டி பர்பஸ். ஒரு ப்ரெஷர் வாஷர் வாங்கினா அதை வீட்டை சுற்றி கார்டன் இருக்குது, செடிக்கு மருந்து அடிக்கிற மருந்து ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். எல்லாமே இதுலேயே நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். மருந்து வீட்டை சுற்றி ஒரு தென்னை மரம் மாமரம் வச்சிருக்கோம், வீட்டில் மொட்டை மாடி தோட்டம் வச்சிருப்பீங்க, ஒரு பட்ஸ் வளர்க்குறாங்க, நாய் டாக் கெனல் இருக்குங்க, நாய் பண்ண வைக்கிறாங்க, இல்லை நாய் வளர்த்துற இடம் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி இடம். அந்த மாதிரி வீட்டில் இருக்கிற அனைத்து ஏரியாவுமே இப்போ நீங்கள் வெறும் ஹாஸ்டல்லாம் பாத்ரூம்லேயே கொடுக்குறோம், ப்ரெஷரில் க்ளீன் பண்ணக்குள்ள. இப்போ இது என்ன கார் கழுவுக்குள்ள என்ன பண்ணீங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டரை பக்கெட்டில் கார் கழுவிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் மேக்ஸிமம் ஒரு ஏழு நிமிஷம் டூ வீலர் கழுவிடலாம். ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் கார் கழுவி முடிச்சிடலாங்க. இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் மேலே அடிங்க, ஏன்னா இந்த மண்ணு குப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா கீழே இறங்கிடும், அதுக்கப்புறம் கீழே அடிச்சிடலாம். அப்போ அப்படி என்ன அப்படி அடிக்கல என்னன்னா உங்களுக்கு தண்ணி செலவும் கம்மியாகும், வேலையும் சுலபமாக முடியும். அந்த ஓசோட ஹைட்ராலிக் ஓசோட லென்த் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு மீட்டருங்க, இருபத்தஞ்சு அடி வரும். இது இல்லாமல் கன்னுலேருந்து போகல இருபத்தஞ்சு அடி போகும். அப்போ மொ மொத்தமாக உங்களுக்கு நாற்பத்தஞ்சு அடி கவர் ஆகும். ஏன்னா காரோட மேக்ஸிமம் லென்த்தே பதினஞ்சு அடி பதினெட்டு அடி தாங்க. நீங்கள் எக்ஸ்யூ மாடலாம் கூட இருபது அடி இருந்தால் போதும். அதனால இருபத்தஞ்சு அடியே கொடுத்துருக்கோம். தேவைப்பட்டா வீடு வீடு கழுவுறீங்க, ஃப்ளோர் கழுவுறீங்கனாலும் கழுவிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாமே போயிடுச்சு பார்த்தீங்களா, அடிக்கிற ப்ரெஷர்லேயே போயிடும். அதாவது நாசல்ல நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், ஷார்ப் வேணுமா ஸ்ப்ரே வேணுங்கிறது. இந்த வீலு மர்க்காடுக்கு ஷார்ப் வச்சுக்கலாம், மற்ற இடம் லைட்டாக பாடிக்கு ஒரு மாதிரி, மிரருக்கு ஒரு மாதிரி. இது வந்து பார்த்தீங்கன்னா செடிக்கு மாதிரி ஃபுல் ஸ்ப்ரே தேவையில்லை. இது பாருங்க எவ்வளவு த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் எவ்வளவு அழகா இருக்கு பார்த்தீங்களா, மேல இருந்து கீழே இருக்கலாம். ஒரு ஃப்ளோர்ல பார்த்தீங்கன்னா மண்ணு மட்டும் அடிச்சோம்னா மண்ணு மட்டும் அடிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு த்ரீ சிக்ஸ்டி வச்சுக்கலாம். அகலம் அதிகமாக போகும், வெறும் சும்மா மண்ணை மட்டும் அள்ளுறது. கொஞ்சம் அழுக்கு அதிகமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஷார்ப் வச்சுக்கலாம்.
ஓகே, இப்போ இந்த ப்ரெஷர் வாஷர்ல பாருங்க, சிமெண்ட் கல் எவ்வளவு கெட்டியா இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். பாருங்க, அடிக்கிற ப்ரெஷர்ல கல்லையே கரைக்குது பாத்தீங்களா? நம்ம என்ன எழுத்து பிடிச்சா கல்லே கட் பண்ணிடலாம். அந்த அளவுக்கு ப்ரெஷர் இருந்தால் தான் வாட்டர் வாஷ் பண்ண முடியுங்க. ஏன்னா ஒரு சர்வீஸ் சென்டர் மிஷின் நம்மகிட்ட நாற்பதாயிரம் ரூபாய் நாற்பத்தொம்பதாயிரம் மிஷின் இருக்கு. சிங்க த்ரீ பேஸ்ல அஞ்சரை ஹெச்பி ஐம்பத்தொம்பதாயிரத்துல இருக்குது. அதெல்லாம் ஒரு நாள் ஃபுல்லாக ஓட்டுற மிஷின், அது இரநூத்தி நாற்பது இரநூத்தி ரூபாய் வரக்கூடியது. இது வந்து ஒரிஜினல் பார் நூற்றம்பது பார் வரக்கூடியது. மினிமம் நூற்றி முப்பத்தஞ்சு பாருக்கு மேலே வந்தால் தான் ப்ரெஷரில் வாட்டர் வாஷ் பண்ண முடியும். வாட்டரில் நனைச்சிருந்தோம் ஃபர்ஸ்ட்டுங்க. வாட்டரில் ஃபுல்லாக அடிச்சு விட்டு ஃபோம் அடிச்சு விட்டு ரொம்ப நாள் கழுவலினா ஒரு தேய் தேய்ச்சி விட்ருங்க. தேய்ச்சி விட்டுங்க, ஏன்னா ரொம்ப நாள் கழுவாமல் இருக்கலாம், அந்த மண்ணெல்லாம் அப்பிட்டு இருக்கும். எங்கெங்க அடிச்சிருக்கும்னு நமக்கு தெரியாது இல்லைங்களா. லைட்டாக ஒரு ஓரலாக ஒரு தேய் தேய்ச்சி விட்டு மறுபடியும் வாட்டர் அடிச்சுன்னா வண்டி பல பல ஆகிடும். இந்த கன்னோட நாசல் இருக்கு இல்லைங்களா, இது ஃபர்ஸ்ட் என்ன சொல்றேன்னா மேலே அடிங்க, இந்த ஃபோம் லிக்விட்லாம் கீழே இறங்கட்டும், அப்புறமே கீழே அடிச்சுன்னா கொஞ்சம் சீக்கிரம் வேலை முடியும்.